தருமபுரி மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை மேற்கொண்ட அண்ணாமலை மேட்டூர் பகுதியில் நடைப்பயணத்தை முடித்துக் கொண்டு பி பள்ளிப்பட்டியில் உள்ள லூர்து அன்னை தேவாலயத்தில் வழிபட வந்தார். அப்போது மரியாதை செலுத்தும் விதமாக மாதாவிற்கு மாலை அணிவிக்க முயற்சித்தார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அதற்கு அங்கே குழுமியிருந்த ஊர் மக்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அங்கே சலசலப்பு ஏற்பட்டது.
புனிதமான இடம். நீங்க மாலை போடக்கூடாது.
குறிப்பாக மணிப்பூரில் கலவரம் ஏற்பட்ட போது ஏன் அதை தடுக்கவில்லை? அங்கே தேவாலயங்கள் இடிக்கப்பட்ட போது நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீர்கள் என எதிர்ப்பாளர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர்.
ஏன் கொன்னீங்க?
அதனால் நீங்கள் மாலை அணிவிக்க கூடாது, இது புனிதமான இடம் என்று அவர்கள் தடுத்தனர். முதலில் பொறுமையாக அது கிறிஸ்துவர்களுக்கான பிரச்சனை.